கனிமொழி தோழருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கு வந்து நான் அட்வான்ஸ் விஷஸ் சொல்கிறேன். அவங்க மிகப்பெரிய வெற்றியை பெற போகிறாங்க அவங்க. புரியுது, ஏன்னா வந்து இந்த எலெக்ஷன் எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவங்களுக்கும் அந்த பதட்டம் இருக்குது, அதை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ட் வந்து இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் தோழர். எனக்கு சினிமாவில் ஆசிரியர்னா அது வந்து சந்திர சார் மட்டும்தான். அவர்கிட்ட இருந்து தான் நான் சினிமாவை கற்றுக்கிட்டேன். தலித் லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பேசுனதுக்கான முழு ரீசனே வந்து சார் தான். சார் இல்லைன்னா டெஃபினட்டாக என்னால் நிச்சயமாக என்னால் பண்ணியிருக்க முடியாது.
நூலணிந்த பார்ப்பானின் நாடு அன்றே அழியும் என்ற ஔவை, பார்ப்பன வீதி வழி செத்தாலும் போகேன் என்ற கம்பன், தண்டச்சோறு உண்ணும் பார்ப்பானுக்கு ஒரு நீதி என்ற பாரதி, இவர்களுடைய ஜாதி என்ன என ஆராய துணியாதவர்கள் வானில் கோலமிடும் எனது மொழியின் பதிவுகள் இங்கே காட்சி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் உள்ளடக்கம் செய்நேர்த்தி குறித்து பேசுவதற்கு பதிலாக நீங்கள் எனது சாதி சான்றிதழை முன்வைப்பது தங்களது விலாசத்தை காட்டுகிறது.
காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்து பயந்த ஒரே சார் ஆசிரியர்னா என் சார் தான். உண்மையிலேயே நான் ரொம்ப எமோஷ்னலாக இந்த மேடையில் சார் கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். அண்ட் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் கனிமொழி தோழருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கு வந்து நான் அட்வான்ஸ் விஷஸ் சொல்கிறேன். அவங்க மிகப்பெரிய வெற்றியை பெற போகிறாங்க அவங்க. புரியுது, ஏன்னா வந்து இந்த எலெக்ஷன் எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவங்களுக்கும் அந்த பதட்டம் இருக்குது, அதை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ட் வந்து இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் தோழர் தொடர்ந்து. அண்ட் வந்து காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் வந்து நான் சேர்ந்ததுக்கப்புறம் நான் பயந்த ஆசிரியர் வந்து சந்திர சார். ஏன்னா அவர்கிட்ட நான் முன்னாடி போய் நிற்கணுன்னா ஏதாவது ஒர்க் ஒழுங்காக பண்ணியிருக்கணும். நான் காலேஜில் வந்து டிராயிங்கை பண்ணதை விட அதிகமாக வந்து நாடகம், சினிமா அப்படி தான் நான் வந்து என்னுடைய ரெண்டாவது ஆண்டுலேயே வந்து நான் அப்படியே ஃபுல்லாக மூவ் ஆகிட்டேன். ஒரே ஒரு முறை ஒரு கவிதையை எழுதிட்டு சார்கிட்ட போயிட்டு நான் பார்த்தேன். டிராயிங் கூட எடுத்துன்னு போய் பார்க்கல, நான் கவிதையை எழுதிட்டு எடுத்துன்னு போயிட்டு அவர்கிட்ட வந்து காட்டினேன். சார் வந்து அது சம்மந்தமாக நிறைய பேசினார். இன்னும் கூட எனக்கு வந்து அது அந்த மைண்டில் இருக்குது. ஒர்க் ஆஃப் ஆர்ட்னா என்ன, அது என்ன பண்ண போகுது, நீ யாருக்காக பண்ணுற, அந்த ஆர்ட் மூலமாக நீ என்ன செய்ய போகிற அப்படின்ற கேள்வி தான் அது. அது வந்து என்கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் காலேஜில் எல்லார்கிட்டையும் அது வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பார். எனக்கு சினிமாவில் ஆசிரியர்னா அது வந்து சந்திர சார் மட்டும்தான். அவர்கிட்ட இருந்து தான் நான் சினிமாவை கற்றுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறப்போ வந்து அவங்க டீச்சர் யாருன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் என்னுடைய டீச்சர் சினிமாவை, என்னுடைய லாங்குவேஜ், என்னுடைய மீடியமை நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுக்கு வந்து டெஃபினட்டாக சந்திர சாருடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த அவர் பண்ண டீச்சிங் தான். ஏன்னா அவர் வந்து நேரடி எனக்கு வந்து ஒரு வகுப்பு ஆசிரியர் இல்லை, ஆனால் அவர் நிறைய பேசுனதை நான் வந்து கேட்டிருக்கிறேன். அவர் பேசுறது வந்து அந்த லாங்குவேஜே வந்து ஃபஸ்ட்டு நமக்கு புரியாது. ஒன்று ஆரம்பித்து எங்கேயோ இடத்துல போய் நிறுத்துவார், ஆனால் ஆரம்பித்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் பயங்கரமாக இருக்கும். ஸோ அது அந்த அவர் பேசுறதை நம்ம முழுக்க கேட்டு முடிக்கிறப்ப தான் வந்து நம்மளால் அதை புரிஞ்சிக்கவே முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அது ஒரு என்ன சொல்ற ஒரு தியான மனநிலையில தான் நம்மளால வந்து அது பொறுமையாக உட்காந்து கேட்க முடியும். ஸோ அப்படி நான் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப்பை பற்றி பயங்கரமாக பேசுவார். லேண்ட்ஸ்கேப்பில் மனிதர்கள், அங்கே இருக்கிற பொருட்கள், அங்கே இருக்கிற மரம், எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஐடென்டிட்டி இருக்குது, ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் பின்னாடி பல கதைகள் இருக்குது. அந்த கதைகளை ஏன் ஆர்டிஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும்? வெறுமனே வந்து ஆர்டிஸ்ட்டு ஒரு மரத்தை வரைகிறதுல மட்டும் அவனுடைய வேலை கிடையாது. ஏன் அந்த மரத்தை வரைகிறான், ஏன் அந்த மரம் அவனுக்கு வந்து பாதிப்பு உண்டாக்குச்சு, எதுக்கு அந்த ஃபார்ம் எப்படி இருக்குது, அது ஏன் வந்து கம்போஸ் பண்ண வேண்டியது இருக்குது, ஏன் வந்து கேன்வாஸில் கொண்டு வந்து அந்த ஸ்டேஜிங் இருக்குது அப்படின்றத வந்து இப்போ கூட அந்த ஒரு சின்ன குழந்தைய வந்து அந்த கண்ணாடி இதில் வந்து அந்த பேழையில் வந்து அடைச்சது பற்றி அந்த பையனுடைய அந்த அந்த குழந்தைய எப்படி காட்டணுன்றதை பற்றி வந்து கொஞ்ச நேரம் பேசியிருப்பார் அந்த விவரண படத்தில். ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கர ஆர்ட் என்பது பயங்கர கான்சியஸ் தான் அப்படின்றத வந்து சார்கிட்ட இருந்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ரொம்ப கான்சியஸாக நிகழக்கூடியது, அது வந்து அன்கான்சியஸ் கிடையாது. சும்மா ஏதோ ஒரு கோடு போட்டதா நம்மளால வந்து வந்துடும் அப்படின்றது கிடையாது. அந்த ரொம்ப கான்சியஸாக நிகழக்கூடிய அந்த ஆர்ட்டை என்னுடைய திரைப்படங்களில் வந்து நான் வந்து காட்சிப்படுத்துகிறேன், என்னுடைய கதாபாத்திரங்களை காட்சிப்படுத்துகிறேன், என்னோட கதைகள் மூலமாக நான் காட்சிப்படுத்துகிறேன். நான் அதை தான் வந்து என்னுடைய சினிமாவாக நான் பார்க்குறேன். என்னுடைய சினிமா வெற்றிகரமாக இருக்குது. இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட போய் நேரடியாக பேச முடியுது. என்னுடைய சினிமாவில் வந்து லைக் வந்து என்ன சொல்கிறது, தலித் லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பேசுனதுக்கான முழு ரீசனே வந்து சார் தான். சார் இல்லைன்னா டெஃபினட்டாக என்னால் நிச்சயமாக என்னால் பண்ணியிருக்க முடியாது. நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் போகலன்னா நான் இப்படி ஒரு மனுஷனாக என்னால் மாறி இருக்க முடியாது. சாரை நான் மீட் பண்ணலைன்னா என்னுடைய படைப்புகள் வந்து இவ்வளோ காத்திரங்களோ இவ்வளோ வெளிப்படைத்தன்மையோ இல்லை வந்து நான் யார் என்பதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தைரியமும் எனக்கு வந்து கிடைச்சிருக்காது. அந்த தைரியத்தை கொடுத்தது வந்து சாருக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அண்ட் வந்து அது வந்து என்னோட ஒர்க்கு மூலமாக தான். சார் எல்லாருமே படம் பார்த்துட்டு எப்பயாவது பேசுவாங்க. சார் எப்போ பேசுவார் நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். சாருக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே வந்து ஒரு முறை சொன்னார், டேய் நீ கரெக்டாக தான்டா பண்ற, பண்ணிட்டே இருறா அப்படின்னு சொன்னார். அது பயங்கர சந்தோஷமா இருந்தது. அது ஒரு பெரிய விமர்சனமாக நான் பார்க்குறேன். ஏன்னா என்னுடைய டிராயிங்கை கூட நான் எத்தனை போயிட்டு காட்ட பயந்தவர்கிட்ட என்னுடைய படைப்பை அவர் பார்த்துட்டு நான் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ஒர்க்கை வந்து நான் சாரை இன்வைட் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து என் படத்தை பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு நான் கேட்கவே இல்லை. அப்படி ஒரு படம் எடுத்தால் டெஃபினட்டாக நான் உங்ககிட்ட சொல்லுவேன். எனக்கு பயம் இருக்குது இன்னும் கூட சார்கிட்ட வந்து ஒரு படத்தை போட்டு காட்டி அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்ற கேட்கறதுக்கு இன்ன வரைக்கும் எனக்கு பயம் இருக்குது. நிச்சயமாக அப்படி ஒரு படம் எடுக்கிற ஒரு மாணவனாக நான் இன்னைக்கும் இருக்கிறேன். அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு என்ன சொல்ற, தலித் வரலாற்று மாதம் பாபாசாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் மாதத்தை வந்து தலித் வரலாற்று மாதமாக நம்ம வந்து நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக கொண்டாடுறோம். வானம் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு வச்சு இந்த வானம் ஃபெஸ்டிவலில் வந்து பல கலெக்டிவ் ஆர்ட்ஸை வந்து நம்ம வந்து எக்ஸிபிட் பண்ணுறோம். லைக் வந்து ஃபோட்டோகிராஃபி நடந்தது, அண்ட் தியேட்டர் ஃபெஸ்டிவல் பண்ணோம், ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பண்ணோம், அப்புறம் லிட்ரரி ஃபெஸ்டிவல் வருது, அண்ட் வந்து இன்னைக்கு வந்து ஓவிய கண்காட்சி வந்து வச்சிருக்கிறோம். ஸோ இது வெறுமனே வந்து ஓவிய கண்காட்சிகள் வருகிற ஓவியர்கள் மட்டும் இல்லாமல் பல கலைஞர்கள் ஒன்று கூடுகிற ஒரு இடமா இன்னைக்கு வந்து இது மாறி இருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஆரோக்கியமாக நான் வந்து பார்க்குறேன். இதுதான் வந்து நிறைய காலம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தது. ஸோ பல கலெக்டிவ் ஆர்ட், அதில் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் ஒன்று சேர்றப்போ ஆர்ட் என்ன வகையாக இருக்குது, ஆர்ட் என்ன பண்ண போகுது, ஸோ பல இடங்களில் மேல நாடுகளில் வந்து எப்படி வந்து ஆர்டிஸ்டுக்குள்ளே வந்து ஒரு உறவு இருக்குது, ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, ஏன் வந்து ஓவிய கண்காட்சியை வந்து மற்றவர்கள் பார்க்க வர்றதில்லை அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியெல்லாம் இருந்தது. ஆனால் அதை வந்து இன்னைக்கு வந்து பிரேக் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கலெக்டிவான ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இங்கே வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள வந்து ஒரு பயங்கரமான ஒரு கடத்தல் நிகழுது. உங்கள் தியேட்டர் ஃபெஸ்டிவலில் பார்க்குறப்பவும் சரி, ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பார்க்குறப்பவும் சரி, இப்போ ஆர்ட் ஃபெஸ்டிவல் அண்ட் வந்து ஃபோட்டோ எக்ஸிபிஷன் பார்க்குறப்போ, தலித் லிட்ரரி ஃபெஸ்டிவல் வந்து அட்டன் பண்ணுறப்போ, ஸோ ஒரு லைஃபு, அந்த லைஃப்குள்ளே இருக்கிற இந்த ஆர்ட் மீடியம்குள்ளே இருக்கிற அந்த சாலிடான ஒரு வடிவத்தை, அந்த ஸ்பேஸை வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட் ஒன்று கூடுறதே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். அந்த வகையில் வந்து இந்த ஆண்டு வானம் ஃபெஸ்டிவலில் என்ன வந்து ஓவிய இந்த வேர்க்கோடுகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் விருது தரலாம், ஓவியர்களுக்கு வந்து விருது தரலாம். ஏன்னா வந்து லிட்ரரி ஃபெஸ்டிவலில் வந்து நம்ம வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி வந்து விருது தரலாம்னு சொல்லிட்டு அண்ணா நடராஜன் கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ வந்து அண்ணா வந்து நம்ம சார் வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சாருக்கு வந்து இந்த வருஷம் நம்ம வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து நடராஜன் சொன்னார். அண்டு வெங்கடேஷ் அண்ணன் அண்டு பிரபாகர் அண்ணன் நிறைய பேர் வந்து இதில் வந்து இருக்காங்க. அண்டு புருஷோத்தண்ணன் இருக்காரு. நிறைய பேர் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வருஷம் வருஷம் வந்து நம்ம வந்து பண்ணணும், நிறைய கலைஞர்கள் வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆர்வம் வந்து இருக்குது. ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் சொல்கிறேன், ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட இதில் வந்து ஒரு பெரிய பாப்புலராக இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வந்து இங்கே வந்து பெரிய கவனம் பெறாமல் இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீமை நோக்கி அவங்களை காட்சிப்படுத்துறது, காட்டுறது அப்படின்றது வந்து நம்மளுடைய மிக முக்கியமான பொறுப்பாக நான் வந்து பார்க்குறேன். அது நீலம் பண்பாட்டு மையம் வந்து பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள். தொடர்ந்து நம்ம வந்து இயங்குவோம். ஜெய் பீம். மகிழ்ச்சி, நன்றி.
மூன்றாம் முறை 34 ஆண்டுகளுக்கு முன்பு மேலவளவு சாதிய படுகொலை குறித்து முதல் முறை என்றும், திருநெல்வேலி சென்ட் சேவியர் கல்லூரியில் தெற்கு ஆசிய இணைவரவு குறும்பட விழாவில் நமது பங்கை இரண்டாம் முறை என்றும் இரு வியாசங்களை எழுதி வைத்தோம்.
தேடியும் கிடைக்காதவற்றை காலச்செலவில் வைத்து புதுக்கணக்கை இன்று அந்தி மாலையில் மூன்றாவது முறை என்று எழுதுகிறோம். தங்களை பிடித்த பேய் பிசாசு தீரா நோய்களை தீர்க்க எல்லாம் வல்ல இறைவனின் சாட்சியாக கைபேசி எண் 70 94 30 19 51க்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்கள். கொரியர் பார்சலில் இதுவரை நீங்கள் காணாத உங்கள் இஷ்ட தேவதைகள் தங்கள் துளுவம் வந்து சேரும். முற்றிலும் இலவசம். யாமறிய கலையும் மதமும், கலையும் காமமும், கலையும் மக்களும், கலையும் அரசியலும், கலையும் சாதியும், கலை மரபும் நவீனமும், கலை கருப்பும் வெள்ளையும், கலை ஐயம்மாவும் அம்மம்மாவும் ஆகியன. கலை பயிற்சி கூடம், கண்காட்சி கூடம், விற்பனை கூடம், விமர்சன அரங்கு என திக்கு எங்கும் மேலதாளம், கற்பூரம், தீபாராதனைகள் சகிதமும் கலை விழா கண்டன. 1980இல் நமது பொறுப்பில் மாணவர் கருப்பையா செய்த தாத்தா ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் அவர்களின் அரை உருவச்சிலை திருவொற்றியூர் விம்கோ நகர் நண்பர்கள் நிறுவினார்கள். அச்சூழலில் ஆங்கில பேரொளி பறையர் ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் என்கிற அளவில் அறிவோம். 1990களில் மதுரை அரசரடி TRC வளாகத்தில் நிகழும் பறையிரவு நிகழ்வு குறித்து சென்னை வந்த நண்பர் அலெக்சுடன் சமூக சமத்துவ போராளிகள் குறித்து பேசினோம். தாத்தா அயோத்திதாச பண்டிதர் மற்றும் ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் அவர்களின் ஜெயது ஒரு பைசா தமிழ் மங்களம் 1907 அதன் உள்ளடக்கமான பௌத்தம், ஆரியம், திராவிடம், பெண்ணியம் ஆகியன நம்மை கலைக்கு எதிராக கலை என மடைமாற்றியது. ஜாதிய ஒடுக்குமுறை குறித்து அரசு மற்றும் செய்தி ஊடகங்கள் கவனம் கொள்ளாமை. 1998 சூழலில் ராமநாதபுரம் அருகாமையில் எரிந்து கொண்டிருந்த பரமக்குடி வீதிகள் தான் என்னை, எனது துணைவியார் முத்துலட்சுமி மற்றும் மாணவிகள் பொற்கொடி, பெனிட்டா, ரேவதி ஆகியோரை வழிநடத்தியன. உச்சி வெயிலில் மண் சுவற்றில் எழுதப்பட்ட பொங்கல் கோலங்களில் நாட்டு வெடிகுண்டுகள் இடம் பிடித்தன. கூரை முகடுகள் எரிந்தும் எரியாமலும் கடல் பரப்பி கொண்டிருந்தன. சிறப்பு பெண் பாதுகாவலர் மூவரின் இரும்பு தொப்பிகள் பழக்கூடைகளாக மாறியன. அந்தி மாலையில் அடர்ந்த வேலி, கருவேல மரநிழல், மின்மணி பூச்சிகளும் விண்மீன்களும் விந்தை புரிந்தன. ஐயனார் மண் குதிரையின் புதைவாயில் கொல்லிக்கட்டை. சாதி மத வேறுபாடு இல்லாமல் பெருசு சிறுசுகளின் எக்ஸ்ரேக்களில் வீச்சு அருவாள், மண்வெட்டி, கடப்பாறை, வேல்கம்பு, குத்துவாள் போன்ற ஆயுதங்கள் பாதுகாத்து வைத்திருந்தன. இந்த ஊரும் நாடும் நமது எல்லைகள் அல்ல. வானவில்லை போல் வாழ்க்கை என திறந்த மனதுடன் சமத்துவம் குறித்து எழுது என்றது திரைச்சீலை. மாணவர் புருஷோத்தமன், நடராஜன், அதிவீர பாண்டியன், ஆர்டிஸ்ட் மோகன், மணிவண்ணன் மற்றும் நண்பர்கள் துணையுடன் 10 ஓவியங்கள் தயாராயின. பிறகு பல ஓவியர்களின் ஓவிய படைப்புகளுடன் சென்னை லலித்கலா அகாடமியில் ஓவிய கண்காட்சி நிகழ்ந்தேறியது. இணைப்பு முதல் முறை.
1997 நிகழ்ந்த மேலவளவு படுகொலை குறித்து நண்பர் அன்பு வாயிலாக அறிந்தோம். நண்பர் இயக்குனர் லால்பீர் உதவியில் நமது மாணவர்கள் நடராஜன், புருஷோத்தமன், அதிவீரபாண்டியன், Ranjith, மணிவண்ணன், அமிர்தலிங்கம், ஆபிரகாம் மற்றும் பல ஓவியர்களுடன் மதுரையிலிருந்து மேலூர் வழியாக மேலவளவு விலக்கு பாதையில் நமது வேன் பயணித்தது. ஆவாரை கண்டால் சாவார் இல்லை என்பதால் சாலையின் இருபுறமும் நாம் ஆவாரைகளை தேடி அடையாளப்படுத்திக் கொண்டு இருந்தோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை சாந்தோம் காது கேளாதோர் பள்ளி வளாகத்தில் வானம் நிகழ்வதற்காக சமூக சமத்துவ போராளிகளில் 30 பேர்களின் அரை உருவ சிலைகளை மாணவர்கள் உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அங்கு ஒரு மர நிழலில் 2 பாதிரியார்கள் மற்றும் pa ranjith என்னுடன் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது Ranjith தை நோக்கி ஒரு பாதிரியார், வகுப்பு அறையில் மாணவர்களுக்கு சந்துரு சார் கலை பற்றிய புரிதலை எப்படி நிகழ்த்துவார் என்றார். அதற்கு Ranjith, சந்துரு சார் அமைந்திருக்கும் இடம்தான் எங்களுக்கு வகுப்பறை. நாங்கள் மேலவளவு செல்லும் வழியில் காரை நிறுத்தி கீழே இறங்கி நண்பர் அன்பு என்பவர் சாலையோரம் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி, இந்த இடத்தில் தான் முருகேசன் சடலம் கிடந்தது. கொலையாளிகள் ரத்தம் சொட்ட சொட்ட துண்டிக்கப்பட்ட தலையை எடுத்துக்கொண்டு இந்த குட்டை வழியாக அந்த மலையடிவாரம் நோக்கி சென்றார்கள் என்றார். அப்போ சந்துரு சார், அதோ அந்த மலைத்தொடரின் உச்சியில் வானத்திற்கும் பூமிக்குமாக நமது குலசாமி முருகாசன் பிரகாசிக்கிறான் என்றார். மறுநாள் ஒரு மலையடிவாரத்தில் தனிச்சுவர் போன்று உயர்ந்த பாறையின் மேல் பகுதியில் அமர்ந்த நிலையில் ஒரு சமண சிற்பம் செதுக்கப்பட்டிருந்தது. அதன் மேல் விழுந்த மரநிழலை சுட்டிக்காட்டி, மரநிழலே சாதுவின் தலை என்றார். மேலவளவு கலை முகாம் நிறைபெற்ற அன்று மாலை TRC வளாகத்தில் இயக்குனர் லால்பீர் மாணவர்களுடன் பாபா சாஹேப் அம்பேத்கர் குறித்து உரையாடினார். அச்சூழலில் நாம் ராமநாதபுரம் கலவரம் சார்ந்த ஓவிய கண்காட்சி சென்னை லலித்கலா அகாடமியில் நிகழ்ந்து கொண்டிருந்த போது பத்திரிகை நண்பர்களுடன் ஒரு நேர்காணல் நிகழ்ந்தது. நமக்கு பரிச்சயமான ஓவியர் கலைப்படைப்பும் படைப்பாளியும் உலக பொதுவானவை. இதில் சாதிக்கு ஒரு கலை இலக்கியமா என கேள்வி எழுப்பினார். அதற்கு நாம் கடவுளுக்கும் மதம், சாதி, மொழி, விலை அனைத்துக்கும் உண்டு என்றோம். பின் நண்பர் கலைத்துறையில் கலை கல்லூரியில் உங்கள் கலை பயிற்சி திறனுக்கும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் ஆற்றலுக்கும் மரியாதை உண்டு. அதே வேளையில் தலித் கலை இலக்கியம் என்ற பெயரில் நீங்கள் கலையை ஜாதிமயமாக்குவது வளரும் கலைஞர்களுக்கு ஒரு தவறான வழிகாட்டுதலாக அமையுமே என்றார். அதற்கு நாம் நூலணிந்த பார்ப்பானின் நாடு அன்றே அழியும் என்ற ஔவை, பார்ப்பன வீதி வழி செத்தாலும் போகேன் என்ற கம்பன், தண்டச்சோறு உண்ணும் பார்ப்பானுக்கு ஒரு நீதி என்ற பாரதி, இவர்களுடைய ஜாதி என்ன என ஆராய துணியாதவர்கள் வானில் கோலமிடும் எனது மொழியின் பதிவுகள் இங்கே காட்சி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் உள்ளடக்கம் செய்நேர்த்தி குறித்து பேசுவதற்கு பதிலாக நீங்கள் எனது சாதி சான்றிதழை முன்வைப்பது தங்களது விலாசத்தை காட்டுகிறது. ஒலிம்பிக்கில் அவளது ஓட்டத்தை கண்டு வியந்தவர்கள் அவளை ஒரு பிளாக்கி என புகழ்ந்தார்கள். அன்று இரவு நாங்கள் சென்னை திரும்பினோம். எங்கள் படைப்புகள் கண்காட்சியில் வைக்கப்பட்டன.
இந்த கூட்டம் ஒரு கலைஞனின் ஒரு கூட்டமாக தெரியவில்லை. நம்ம ஊரில் கலைஞர்களை அவ்வளோ தூரம் பிரமாதமாக படுத்தி கூட்டம் வந்து இருக்காது. ஆனால் இன்றைக்கி சந்துருக்கு இன்றைக்கு வந்திருக்க கூட்டத்தை பார்க்கத்த நான் பெருமை அடைகிறேன். இது கலைஞர்களுக்கு வர வேண்டிய ஒரு கட்டாய நிறுத்தம். அந்த உற்சாகம்தான் அவர்களை மேன்மேலும் பெருமைப்படுத்தும். சந்துரு அதாவது முதல் காலேஜில் 10th படிச்சுட்டு 12th படிச்சுட்டு காலேஜ் வந்து சேர்ந்தார். அப்போது அவருக்கு ஒன்றும் எந்த ட்ரைனிங் கொடுக்கல. ஆனாலும் அவர் கை கடவுளே கொடுத்த அந்த மரம் போல் அது பாட்டுக்கு கை விளையாடும். அந்த பேப்பரும் பேரும் கொடுத்து விட்டால் கை இஷ்டத்துக்கு டிராயிங் பண்ணும். அந்த முதல் வரைச்சே அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்தார். அதாவது அவருடைய சின்ன வயதில் அப்போ வந்து அப்போ பார்க்குறது எதை பார்த்தாலும் வரைவார். எதை பார்த்தாலும் கிளாஸ் முடிஞ்ச உடனே அங்கே பார்த்தா அந்த போர்டில் சந்திரோட டிராயிங் இருக்கும். அதனால் அவர் டிராயிங் இல்லாத இடம் இருக்காது. அவ்வளோ பெருமைக்குரிய ஒரு கலைஞர். இயற்கையாக அவருக்கு அந்த கலை வந்தது. அவர் எப்போதும் புகழோடு இருக்க வேண்டியவர். அப்பொழுதுதான் சாதுவாக தான் இருக்கிற இடத்த விஷயம் அசைய மாட்டார். எதையே சொன்னால் கூட மொள்ள மொள்ள நிதானமாக தான் பண்ணுவார். எல்லாம் எல்லாம். ஆனாலும் அவர்கள் செய்ய வேண்டிய புகழ் வந்து அடைந்தது. அதை பற்றி பெருமைப்படுகிறேன். அவரோட மனைவி குடும்பத்தில் சந்திர அக்கறை இல்லாமல் இருக்கிறாரே என்று கவலைப்படுவார்கள். ஆனால் அதெல்லாம் சகிச்சென்று அவர்கள் முழு கொண்டிருக்கிறார். அதையும் பெருமைப்படுகிறேன். சந்திரன் சொன்னாலே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸுக்கு ஒரு பெருமை தான். முதல் சேர்ந்த வருஷத்துலேருந்து, அதாவது புதுசாக வந்து கற்றுண்டான்னு சொல்ல முடியாது, பிறவி கலை, பிறவியிலேயே அவருக்கு கலை ஞானம் இருந்திருக்கு. அது ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் வெளியிட்டிருக்கார். அதனால் எல்லாரும் அவருடைய கலை இதை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டிருக்கார்கள், சந்தோஷப்பட்டிருக்கார்கள். அவர் மேலும் மேலும் வளர வேண்டும். அவரோட வளர்ச்சி நிறைய புகழ், அவர் வளர்ச்சிக்கு ஏற்ற புகழ் இன்னும் வந்து சேரவில்லை.
வர வேண்டும். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதான் அந்த புகழ் வந்து அவர் நிச்சயமாக அடைய வேண்டும். கலையின் உச்சக்கட்டத்திலே இருக்கும் சந்துரு தன்னுடைய சிறப்பை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அவர் வாழ்க வளமுடன் என்று சொல்லிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது செராமிக் செக்ஷனுக்குள்ளே வந்து ஒரு பாக்ஸு, கண்ணாடி பாக்ஸு, அதுக்குள்ளே தான் சார் எப்பவுமே உட்காந்து வரைஞ்சிட்டே இருப்பார். ஃபஸ்ட் இயரில் வந்து ஒரு பயத்தோடு அங்கே போன நினைவு இன்னும் எனக்கு பசுமையாக இருக்குது. ஸோ சாரை பற்றி பேசுறதுக்கு, அது குறித்து வந்து நம்ம நினைவு கூறுறதுக்கு அப்படின்றது வந்து எக்கச்சக்கமான அனுபவங்கள் நம்ம லைஃப்பில் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. குறிப்பாக சந்துரு மாணவர்களாக எங்ககிட்ட நிறையவே இருக்குது. அது ஒரு பெரிய சந்தோஷம், துக்கம், மகிழ்ச்சி, எல்லா தருணங்களும் அவரோட நாங்கள் பெரிய பயணத்தை மேற்கொண்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த ஷோ பர்டிகுலராக சாருக்கு வந்து சாரோட நிலைப்பாடு கலையில் அப்படின்னும் போது விருது, வியாபாரம், அதுக்குள்ள ஒரு பெரிய கொஸ்டினோட தான் அவர் எப்பவுமே ஃபங்க்ஷன் ஆகியிருக்காரு. அதை தான் நம்ம மேலே அப்ளை பண்ணுவார் எப்பவுமே அவர். யோ அந்த பக்கம் போயிடாதீங்க, புள்ள பிடிக்கிறவங்களாம் வருவோம் அப்படின்னுவாரு. ஸோ நமக்கு வந்து எப்பயுமே, ஆனால் அவருக்கு வந்து நம்ம மாணவர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு விருது கொடுக்குறோம் அப்படின்னும் போது வந்து இது ஒரு வேறு வகையான ஒரு பெரிய மகிழ்ச்சியாக நான் உணர்றேன். இதில் நான் இப்போ இந்த ஷோவில் நீலம் பண்பாட்டு மையம் ஒருங்கிணைத்த இந்த வானம் ஃபெஸ்டிவல் ஷோவில் வந்து சந்துரு சாரோடைய கிட்டத்தட்ட வந்து ஒரு 80ஸ்லேருந்து ஒரு 90ஸ்க்கான வந்து ஒரு கலெக்ஷன் அங்கே இருக்குது. அதை நிறைய டிராயிங்ஸை நாங்களே இதை கலெக்ட் பண்ணும்போது தான் அதை பார்த்தது. அந்த விஷயம் இன்னும் ஒரு பொட்டி வச்சுருக்கோம் நாங்கள், அதை அது அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ இந்த வகையில் வந்து இது வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான, ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம் எனக்குமே பர்சனலாக.